நீங்கள் பாச்சரா இருக்கீங்க. எத்தனை இது வந்து என்னத்துக்குரியது ஐயா? ஓமம் வளர்க்குறதுக்குரியது. கொக்கட்டிச்சோலை சிவன் கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து அந்த திருவிழா தந்துருந்தவங்களா? அந்த
நாங்கள் போயும் இல்லை, அவங்க வரையும் இல்லை.
புதுசாக கொண்டு வந்து வச்சிருக்கி. இதுக்கு ஒரு இதுதான் இப்போ. ஆ ஆ அப்படி என்ன அசைவுகள் அங்கே இருக்குமா ஐயாவுக்கு?
பச்சை மரம் ஒன்று தெரியுது.
ஓ, இந்த சரி தேர் இழுக்கிற கயிறு அது சனீஸ்வரர் அப்படி அதெல்லாம் எல்லாம் வரும். வணக்கம் ஐயா. இந்த இந்த இடத்துல பேர் என்ன ஐயா இந்த கோயில்?
ஒரு கல்லை வச்சு தான் கும்பிட்டு வந்தோம். வச்சினா அப்படியும் அத்தினா அப்படியும் இதை கட்டி.
அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசியன். நாங்கள் இப்போதும் எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு மாவக்கடை என்ற இடத்துல தான் இந்த நாங்கள் வந்து இந்த பிள்ளையார் கோயிலை வந்து இன்றைய காணொலியில் நம்ம எடுக்க போகிறோம். என்ன மாதிரியான வரலாறு கொண்ட இந்த ஆலயத்தில் வரலாறையும் வந்து இந்த கோயிலுடைய இந்த கோயிலை பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஐயாட்டை வந்து நம்ம கேட்டு தெரிந்து கொள்வோம். அதே போல் இந்த காணொலியை பார்க்குற அந்த உறவுகள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்த அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. வாங்க காணொலிக்குள்ளே நம்ம போகலாம். அந்த தெரிகின்றது வந்து அந்த தேர் வைப்பதற்கான ஒரு இடமாக தெரிகின்றது. இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தோட வீதி வந்து மிகவும் பெரிதாகவே காணப்படுகிறது. அதாவது தேர் ஓடுற ஒரு ஆலயம் தானே. ஐயா வணக்கம் ஐயா. இந்த இந்த இடத்துல பேர் என்ன ஐயா இந்த கோயில்? மாவக்கடையா? மாவக்கடை பிள்ளையார் கோயில் என்ன ஐயா? நீங்கள் இந்த இடம் தானே ஐயா? ஆ ஆ என்ன மாதிரி இதில் இப்போ இது இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போதா கோயில் இதுன்னு இருக்காங்கண்ணே? ஆ ஆ இப்போ நீங்கள் இங்கே தண்ணி எடுக்க வரோம்ல? ஆ ஆ குடிய நீங்கள் எடுக்க வர. ஆ சரி.
அந்த மழை இருட்டி கிடப்பதனால அந்த கொஞ்சம் இருள் போல் தெரியுது இந்த காணொளியில் வந்து. அந்த தெரிகின்றது வந்து அந்த மடம். நான் நினைக்கிறேன் இந்த கோயில் வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுன்றது போல அந்த எல்லாம் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. முழு பிள்ளை. ஐயா வணக்கம். ஐயாவோட பேர்?
ராசியா.
ராசியார். ஐயா வந்து இந்த கோயிலில் வந்து
நான் பாச்சரா.
நீங்கள் பாச்சரா இருக்கீங்க. எத்தனை வருஷம் கூடியிருக்கீங்க?
நான் இப்போ ஒரு வருஷம் கூடியிருக்கேன்.
ஒரு வருஷம் கூடியிருக்கீங்க.
முதல் எங்கட மருமகன் இருந்து.
உங்களோட மருமகன் இருந்த. ஆ ஆ, அப்படி என்ன?
ஏழாம் நம்மளை விட்றாங்க.
ஆ ஆ. விட்றாங்கல்ல. இந்த இடத்துல பேர் என்ன ஐயா?
மாவக்கடை பிள்ளையார்.
மாவக்கடை. மாவக்கடை பிள்ளையார். ஆ ஆ.
ஏபிசி அந்த இருக்கிறது தான் ஏபிசி சொல்லுறது அங்கால.
ஆ, அங்கால இருக்கிறது. ஆ ஆ ஆ.
சைக்கிள் கொண்டு வருது.
ஆ, அந்த சைக்கிள் கொண்டு வர அந்த இது என்ன ஐயா? இந்த இருக்கிறது என்ன இது ஐயா?
இதெல்லாம் ஒரு கோயில் தான், இன்னும் அதுக்கு சாமிமாரை வைக்கல.
என்ன சாமி மாதிரி வைக்கல?
இது ஓமம் வளர்க்குற கோயில். இது ஒரு சிவனை வைக்கிறது.
இது வந்து என்னத்துக்குரியது ஐயா? ஆ, ஓமம் வளர்க்குறதுக்குரியது. ஆ ஆ. இப்போ எல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கு. வேலை நடந்து கொண்டு. சரி, வாங்க. அக்கா.
இது பயந்த மண்டபம்.
ஆ, இது வயந்த மண்டபம். இப்போ இது ஃபுல்லாக அந்த வீதி முழுவதும் இந்த கோயிலுக்குரியது தான். பெரிய வீதி என்னய்யா?
10 ஏக்கர்.
10 ஏக்கர். திருவிழா வந்து எத்தனை நாள் நடக்கும் ஐயா?
பூமி மட்டும் 100 ஏக்கர் பூமி.
பூமி மட்டும் இந்த கோயிலுக்கு என்ன? ஆ ஆ.
இதுக்குள்ள அடக்கப்பட்டு முழு பேரையும் இதுக்குள்ளே கொண்டு வந்து தான் பூஜை செய்யணும்.
ஆ, இப்போ இந்த கும்பாபிஷேகம் இதுன்றதுக்காக. ம் ம். திருவிழா வந்து எத்தனை நாள் நடக்கும் ஐயா?
திருவிழா இந்த வருஷத்து, வார வருஷத்திலிருந்து எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு தெரியாது.
தெரியா. இப்போ இது இதுக்கு முதல் எத்தனை நடந்தது திருவிழா?
முதல் 8 நாள் திருவிழா.
8 நாள் திருவிழா.
இப்போ 10, 12 நாள் திருவிழா.
10, 12 நாள் நடக்கும். இப்போ இதுக்கு இந்த திருவிழாவுக்கு தூரத்திலிருந்து ஆட்கள் வாரவங்களா?
ஓ.
அப்படி என்ன ஐயா?
குருக்கள் எல்லாம் வருவாங்க, கணவீர்.
கணவர் வருவாங்க. ஆ ஆ.
இது முருகன் கோயில்.
இது முருகன் கோயில் என்ன ஐயா?
இது
இது வந்து என்ன ஐயா அந்த இருக்கிறது? இந்த இருக்கிறது?
இது கொடிமரம்.
இது கொடிமரம் என்ன ஐயா? ஆ ஆ.
இப்போ புதுசாக கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
புதுசாக கொண்டு வந்து வச்சிருக்கி. ஆ ஆ. இந்த மாடலா ஐயா இந்த கோயிலுக்குரியதானா?
ஓ.
இதனால ஐயா முதல் முருகன் இது இருந்ததா? இதெல்லாம் முருகன் முருகனுக்குரியது.
ஓ, முருகன். அவனும் கம்மி.
ஆ சரி.
இது ஒரு சாமியார் பிள்ளையார் தான்.
இதுக்கு ஒரு இதுதான்.
இது ஒரு இது.
இது வந்து இதுலேயே மாதிரி இது என்ன தெய்வம் வைக்க போகிறாங்கன்னு தெரியல. முருகன் ஐயா? இல்லை, முருகன் இல்லைண்ணே. இதில் எல்லாம் இருக்கேனே.
இல்லை, முருகன் இல்லை.
முருகன் இல்லை.
சிவபெருமான் இந்த டைப் இருக்கு.
ஓ ஐயா. ஓ, அந்த அந்த நடுவில் இருக்கிற சோறு மாண்டது மாதிரி இருக்கேனே.
சிவபெருமான்.
சோறு மாண்டது அங்கே பிள்ளையார். இது வந்து என்னய்யா முருகனா?
அவரோ.
இங்கே இருக்கிறது
முருகனாக தான் இருக்கணும்.
முருகனா தான் இருக்கணும்.
இந்த மாதிரி இருக்கு.
ஓ, அப்படி இருக்கு.
தான் இருக்கணும்.
தான் இருக்கணும்.
இது நாகம்பரம் கோயில்.
இது நாம்பராம் கோயில் என்ன?
அதெல்லாம் அதுக்குள்ளாக பட்டிருக்காங்க.
எல்லாம் அதுக்குள்ள அடங்கப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து ஐயா திருப்பி இதை இந்த உடைக்க வர மாட்டேங்குது.
அது உடைக்க வர மாட்டோம்.
திருப்பி இந்த சீர் செய்வாங்க. சீர் செய்து நான் அந்த இதை தான் வைப்பாங்க.
பிளேட் பண்ணுவாங்க.
பிளேட் பண்ணுவாங்க. ஆ ஆ.
இந்த அடிக்கிற நாகம்பரம் அப்படி.
ஓமனே ஐயா. எங்க இருக்கீங்க ஐயா?
முன்னுக்கு
இந்த இருக்கேனே ஐயா, வரைஞ்சிருக்கி. ஆ ஆ ஆ. இப்போ இது கன நாளாக ஆரம்பிச்சு?
ஒரு வருஷம் முடிஞ்சு வச்சு.
ஒரு வருஷம் முடிஞ்சிது. இந்த அவ்வளோவுக்கு வந்துருக்கு வேலைண்ணே. ஆ ஆ. இதான் இது. இப்போ இது வந்து என்ன மாதிரி இந்த கோபுரத்தை வந்து என்ன போகிறாங்க சீர் ஃபுல்லாக?
வேறு ஒன்றும் செய்கிறதில்ல.
ஆ.
வேறு மருந்து அடிக்கிறேன். மருந்து அடித்து பெயிண்ட் முடிய கிளம்பினோம் முறை பெயிண்ட் பண்ணுறோம்.
ஆ ஆ, அப்படி என்னய்யா? ஆ ஆ. வேறு அந்த இந்த இதை வந்து இப்போ திருப்பி உடச்சி திருப்பி செய்யறதில்ல. அப்படி வச்சு அந்த அதுக்குரிய கலர் கொடுத்து அந்த இதை என்ன போகிறாங்க.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதாக கொடுக்கும்.
அப்படி தான் செய்ய போகிறாங்க. ம் ம். அடுத்து பார்க்கலாம் ஐயா.
ஓ போய் பாருங்க.
இப்போ ஏற்படும் என்ன ஐயா? ஆ ஆ. ஆ சரி. நிலையெல்லாம் வந்து இங்கே வச்சிருக்கேன் ஐயா. ம் ம்.
இப்போ ஐயா வந்து இந்த தனி எரிவுக்குள்ள என்ன அசைவுகள் அங்கே இருக்குமா ஐயாவுக்கு?
ஓ, எல்லாம் காட்டுவாங்க.
எல்லாம் காட்டுவாங்க. ஆ ஆ.
நான் சொல்லிட்டு போயிருக்கலாம், உடைச்சு விடுவோம்.
ஓ, என்ன?
உடைக்க வேண்டிய
இதால் போவோம் ஐயா, அதை கொஞ்சம் அந்த இதை பார்ப்போம். ஆ ஆ. இப்போ பக்கத்தில் வீடெல்லாம் இல்லை ஐயா, தள்ளி தான் இருக்கு.
ஓ.
அவர் பாட்டுக்கு தானே இருக்கிறானே.
மரம் தெரியுதா?
எதையா?
അവിടെ தான் இருந்தது.
ஆ, அந்த மரம் தெரிய கிடத்தியா?
மரம் இருக்கிற இடத்த பச்சை மரம் ஒன்று தெரியுது.
ஓ, இந்த தெரியுது.
அதெல்லாம் கரையாக்க மரம் இருந்த അവിടെ தான் இருந்தது.
ஆ. അവിടെ தான் இருந்தார் உங்களுக்கு தெரிஞ்சதில்ல.
இந்தியாவில் எல்லாம் செய்து தான் அவரை தூக்கி வச்சேன்.
ஆ, தூக்கி வச்சேன். ஆ ஆ.
நான் அந்த நேரத்தில் ஒரு சைஸான ஆள்.
ஆ, சின்ன ஒரு ஆள்.
ஓ.
ஆ ஆ.
அதனால ஒரு 18.
அப்படி தான் இருக்கும். ஆ, அப்படி தான் இருக்கும். இது வந்து என்ன அந்த இது வந்து இந்த உங்களுக்கு அந்த இதில் வைக்கிற
ஒவ்வொரு இது மடம்.
ஆ, ஒரு இதுகள் என்ன?
எல்லா சாமான்களும் அதில் தான் வழங்கப்படும்.
ஆ ஆ, அடங்கப்படுத்தும். ஆ ஆ. குளம். இதான் தேர் இழுக்கிற கயிறு ஐயா. தேர் இழுக்கிற கயிறு. இது வந்து இந்த தேர் இழுக்கிற கயிறு வந்து இந்த அருகி.
எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருந்தார்கள் எல்லாம்.
எல்லாத்தையும் இங்கே வந்து தூக்கி கொண்டு வச்சிருக்கேன் ஐயா.
கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ ஆ. இப்போ வேலை நடக்கலையா ஐயா?
வேலை நடக்க ஆசாரி மாதிரி பக்கத்தில் தானே.
ஆ, வரல ஐயா. அவனை இங்கே இதுக்குள்ளே கொஞ்சம் போகுமாங்க ஐயா. எப்படி இந்த அடிக்கிறதை பார்த்து அதை பார்த்தாச்சு. இப்போ அவங்களுக்கு நீங்கள் நான் சமைச்சு கொடுக்குறேன்?
இல்லை இல்லை இல்லை.
ஆ.
அவங்க சாப்பாடு எடுக்கணும், வரணும்.
ஆ, வேறு இடத்த எடுக்கிறேன் ஐயா. ஆ, இது வந்து இந்த இதுவும் வந்து இப்போ நம்ம இப்போ செய்து கொண்டிருக்காங்க என்ன ஐயா வேலை?
இது ஒரு கோயில் தான்.
ஆ, இது ஒரு கோயில், அதாவது சனீஸ்வரர் அப்படி அதெல்லாம் அதுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன் இந்த இதுகளுக்கு. ஆ.
சனீஸ்வரன் கோயில்.
ஆ, இதுக்கு தான் அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கிறது. இதில் வந்து கொடிமரம் வரும் போல ஐயா?
கொடிமரம்.
கொடிமரத்துக்கு. ம். அந்த அருகி. ஆ, இதில் அந்த அவர்த்த கிடக்கு அந்த கொடிமரம் நாட்டுப்படும். ம். ஆ ஆ. எடுத்து கொஞ்சம் வாங்க ஐயா, எடுத்து. இப்போ தூரத்து இப்போ இந்த திருவிழா காலத்தில் வந்து ஐயா என்ன மாதிரி இந்த தூரத்துல இருந்து நேர்கடெல்லாம் கொண்டு வராங்களா? வருவாங்கண்ணே. ஆ ஆ.
எல்லாம் வரும்.
எல்லாம் வரும். ம். இதெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் இப்போ இது ஆகி கொண்டிருக்கேன் ஐயா.
இதெல்லாம் ஒவ்வொரு சாமி மாதிரி வைப்பாங்க இதில்.
இதெல்லாம் இல்லாத ஒவ்வொரு சாமி வரும் இதில். ஓ.
அதுதான் மூலஸ்தானம்.
அந்த அரிக்கிறது. ம்.
இதில் ரெண்டு மண்டபம்.
ரெண்டு மண்டபம்.
அதுக்கு அங்கால மூலஸ்தானம்.
மூலஸ்தானம்.
மற்ற மண்டபம் இது மூன்றாவது.
மூன்றாவது மண்டபம் இது. கடப்பிள்ளையார். அப்போ இங்கால வந்து சிவன் கோயில் என்ன இருக்கியா ஐயா?
சிவன் கோவில் இங்கே இல்லை, பழாமத்தில் இருக்குது.
பழுதாமத்தில். அது என்ன?
விஷ்ணு கோயில்.
விஷ்ணு கோயில் அந்த இதில் இருக்கு, அந்த ரோட்டோரத்தில். அந்த நம்ம கழுதாவளை போகிற அந்த இந்த போகிறதுக்கு போகிற அந்த இதுக்கிட்ட. வேறு இதுக்குள்ளே வேறு சிவன் கோயில் ஒன்றும் இல்லை. நிறைய பேர் அந்த ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க ஐயா, எப்படின்னா அந்த இது வந்து சிவன் கோயிலுண்டா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. தெரியாமல் சொன்னது நான் நினைக்கிறேன். சிவன் கோயிலுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தேர் ஓடுறாமா இங்கே. அடுத்து வந்து என்னென்னா அந்த கொக்கட்டிச்சோலை சிவன் கோயில் அந்த அப்போ இதுன்றதுல அதில்
அதிலிருந்து தான் இதையும் சிவன் கோயில்னு சொல்கிறாங்க. கூட பிள்ளையாருன்னு தான் பேர். சிவன் கோயில் தான் சொல்லுவாங்க.
சிவன் கோயில் நான் சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் சொல்கிறேன்னா அந்த அது வந்து சிவன் கோயிலா, அதாவது அங்கே கொஞ்சம் குழம்பிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே வச்சு அந்த இங்கே இதாண்டு வழிபட்டு வந்தான்.
தானே நாங்கள் போகிறோம். அங்கே நாங்கள் ரெண்டு மிஷின் போட்டியில் இங்கே எல்லாரும் போவோம். அங்கே தான் போவோம்.
எங்கே? சிவன் கோயிலுக்கு.
வைக்கணும் அப்படியும் அத்தி அப்படியும் ஆக்கணும் தான் போவோம்.
போகிறேன்.
இப்போ அது ஒரு பிரச்சனையில்
இங்கே அகிலன்னு தாங்க அதில் கொஞ்சம் குழப்படி.
அதிலிருந்து நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் மாக்கடை பிள்ளையார் உற்பத்தியாக்க போகிறோம்.
அப்படி வந்தால் நீங்கள் இந்த மாக்கடை பிள்ளையார் கோயிலை உருவாக்குனேன்.
இல்லாட்டி படம் இருந்து ரெண்டு மிஷின் போட்டியில் போகிறாங்க.
பழுதாமத்துலேருந்து அங்கே கொக்கட்டிச்சோலை சிவன் கோயிலுக்கு.
போய் சாமியை வந்து போட்டு முடிய மூன்று ரெண்டு திருவிழாவும் முடிய நாங்கள் வந்துடுவோம் இங்கே.
இங்கே வந்துடுவீங்க.
வந்து நீ நேரம் வழிகட்டுருவோம் போகிறதுக்கு.
போகிறதுக்கு. அப்போ கொக்கட்டிச்சோலை சிவன் கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து அந்த திருவிழா தந்துருந்தவங்களா? அந்த திருவிழா தந்திருந்தேன் உங்கள் ரெண்டு குடிக்கும்.
ரெண்டு குடிக்கும் அத்தி குடிக்கும் பச்சனை குடிக்கும் திருவிழா தந்து சாமி சுமக்கிறது நாங்கள் போய் தான் சாமி அவிய தூக்க இயலாது.
நீங்கள் ஏன் சுமக்கிற?
நாங்கள் தான் தூக்கணும்.
அப்படி. அப்போ அதில்
அவியலுக்கு தேருக்கு மடம் போட்டுற கரையாராக்கள் தான் தேருக்கு மடம் மற்றபடி அவிய பூட்டே நாங்களும் பூட்டையில.
போட்டுரு. அதில் அவிய பூட்டையில நீங்களும் பூட்டையில. மரம் அந்த கயிறு வந்து கண்ணங்குடா.
கண்ணங்குடா.
கண்ணங்குடா இருந்து கயிறு கொண்டு வாரு. அப்படி அப்படி ஒரு ஒரு இதுக்கு ஒரு குடிக்காராக்கள் இருந்தவங்கண்ணே, ஒரு ஊர்லேருந்து வாரது. இப்போ அந்த திருவிழா வந்து பிறகு நீங்கள் அந்த இது என்ன அது கேட்கலையா?
நாங்கள் போயும் இல்லை, அவிய வரையும் இல்லை.